அறுத்து எடுத்து நீங்க காய போட்டு நீங்க உலர் தீவனமா யூஸ் பண்ணிக்கலாம். உலர் தீவனத்துக்கு மிகச்சிறந்தது. இதே மாதிரி இந்த உலர் தீவனத்துக்கு இப்போதைக்கு இருக்கிற ரகம் வந்து பில்லு மாதிரியே தான் இருக்கும். அடியில வந்து நெல்லு பயிர் மாதிரியே தான் இருக்கும். மேல வந்து நம்ம நேர்ப்பு தட்டினா எல்லாம் கேட்கற வந்து ஆடு வந்து நான் மேய்ச்சலுக்கு யூஸ் பண்ணுங்க, மேய்ச்சலுக்கு எது பெஸ்ட் சொல்லணும்னு கேட்கறாங்க. மேய்ச்சலுக்கு வந்து நார்மலா வந்து முக்கியமான நேர்ப்பு தட்டை ஒரு தடவை இருக்கிறதுக்குள்ள சூப்பர் நேப்பியர், கோஃபோர், கம்பு மக்காச்சோளம் இல்லையா, எல்லாம் வந்து ஒரு தடவை இருக்கிறதுக்குள்ள இந்த சூப்பர் மொபாசாவை நீங்க ரெண்டு தடவை இல்லை நாற்று வாங்கி உங்களுக்கு வந்து முளைக்கல அப்படின்னா கூட மறுபடியும் நாற்று அனுப்பிவிடாத நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஓகேங்களா? நீங்க இந்த புல்லை வளர்க்கணும், நீங்க மொத்தம் வளர்த்து பயன்பெறணும். வணக்கம், என்னோட பேரு சுரேஷ் தேவராஜ். நான் Perambalur மாவட்டம் கீழக்கண்ணாலேருந்து பேசிட்டு இருக்கோம். நாங்கள் ஆடு மாடு கோழி முயல் வளர்த்துட்டு இருக்கோம். அதோட நான் வந்து ஆடு மாடுகளுக்கு தேவையான எல்லாமே தீவன புல்களோட விதைகள் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நீங்க பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இது வந்து சூப்பர் மொபாசா, சூப்பர் மொபாசா பில்லு. இது வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு ரெண்டுக்குமே கொடுக்கலாம், காய வச்சும் கொடுக்கலாம், நிழல்லையும் வரும். இது மெயின் ஃபீச்சர் தான். இந்த சூப்பர் மொபாசா பில்லு வந்து மெயின் ஃபீச்சர் என்னன்னா, நீங்க வந்து நிழல்ல அருமையா வரும், பச்சையாகவும் போட்டுக்கலாம், காய வச்சும் போட்டுக்கலாம், ரெண்டே நல்லா காஞ்சிரும் சூப்பர் மொபாசா. சரிங்களா? அதே மாதிரி நிழலையும் அருமையா வரும். இது வந்து ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி தான் வரும். 3 அடி ஹைட்டு தான் வரும். 3 அடிலேயே அறுத்துடணும். ஃபர்ஸ்ட் கட்டிங் வந்து ஒரு 70-80 நாளே நீங்க ஃபர்ஸ்ட் கட்டிங் அறுத்துடலாம். அப்புறம் ரெண்டாவது கட்டிங் 25 நாள்லயே 3 வாரத்திலே நீங்க அறுத்துடலாம். எப்போ அறுத்தாலும் 3 அடி ஹைட் விட்டு அறுத்துருங்க. இந்த தண்டுகளே முத்தாது. முக்கியமா இதை சொல்லணும்னா இந்த ரகத்தை பத்தி சொல்லணும்னா சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கும், ஆனா தண்டுகள் முத்தாது. இது வந்து நீங்க பார்த்தது வந்து நாத்தங்கால். இது இதை பிடுங்கி நடணும். இதை பிடுங்கி நட்டு நீங்க உற்பத்தி பண்ணணும். உங்களுக்கு நான் இப்ப அந்த ஃபீல்டு இப்ப எல்லாமே அறுத்துட்டு உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இல்லை. அதனால உங்களுக்கு வந்து இந்த சூப்பர் மொபாசா நான் நாற்றங்களை காமிக்கிறேன். நாற்றங்கள் எப்படி வளர்ந்துருக்குன்னு இதே மாதிரி தான் பில்லு இருக்கும். பில்லு மாதிரியே தான் இருக்கும். பில்லு மாதிரியா அடியில வந்து பில்லு மாதிரியே இருக்கும், மேல வந்து சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இப்ப சொல்ல போனா தண்டுகளே இல்லை சூப்பர் நேப்பியர் ரகம்னு சொல்லிக்கலாம். இன்னும் ஹைட் இவ்வளவு வரும். ஓகேங்களா? இப்ப உங்களுக்கு ஹைட் இல்லை, இப்ப நான் அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. கீழே வந்து நெல்லு புல்லு மாதிரி தான் இருக்கும், மேல வந்து சூப்பர் நேப்பியர் மாதிரியே இருக்கும். அடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இப்படிதான் இருக்கும். இது ஹைட் என்ன வரும் உங்களுக்கு? ஓகேங்களா? சும்மா அப்படியே பார்க்க அப்படியே பில்லு மாதிரியே தான் இருக்கும். அடியில வந்து நெல்லு பயிர் மாதிரியே தான் இருக்கும். மேல வந்து நம்ம நேர்ப்பு தட்டினா எல்லாம் பெருசா வரும் உங்களுக்கு. நான் காமிக்கிறேன், அறுத்து வச்சது இருக்கு. இப்ப ஃபீல்டு இல்லை. நல்லா தலை பார்த்தீங்கன்னா பாருங்க, இதோட நல்லா பட்டையா வரும். கிட்டத்தட்ட வந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அகலம் வரும் உங்களுக்கு. சரிங்களா? இது வந்து அதே மாதிரி காய்ச்சும் போட்டுக்கலாம், நல்லா சூப்பரா வரும். ரெண்டு நாள் காஞ்சிரும். நீங்க வந்து வைக்கோல் பதிலாக இந்த சூப்பர் மொபாசா ரகத்தை போடலாம். இப்ப நிறைய பேர் விவசாயிகள் வந்து என்ன பிரச்சனைனா இந்த காஞ்ச தான் முக்கியமான பிரச்சனை. வைக்கோல்லாம் வந்து கிடைக்கவே மாட்டேங்குது. சீசன் டைம்ல தான் கிடைக்குது. அன்சீசன் வந்து ரொம்ப ரேட் அதிகமா சொல்றாங்க, கிடைக்க மாட்டேங்குது. கடலைக்கொடி அதுக்கு மேல ரேட்டு கிடைக்க மாட்டேங்குது. ஸோ விவசாயிகள் வந்து முக்கியமா அந்த காஞ்ச தீவனம் தான் முக்கியமா பிரச்சனை. அதே மாதிரி அந்த ஆடு வளர்க்குறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு வந்து அதிகமாக காஞ்ச தீவனம் தான் கொடுக்கணும். அப்பதான் நல்லா வெயிட் ஏறும். ஸோ அது மாதிரி ஆடு வளர்க்குற என்ன பண்ணலாம், ஏக்கர் நிலங்களை இந்த சூப்பர் பாசா போட்டு நீங்க இந்த டிராக்டர் மூலியமா அறுத்துக்கலாம். டிராக்டர் மூலியமா இருக்கலாம். ரீப்பர் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, ரீப்பர் மிஷின்லேயே நீங்க அறுத்து எடுத்துக்கலாம். அறுத்து எடுத்து நீங்க காய போட்டு நீங்க உலர் தீவனமா யூஸ் பண்ணிக்கலாம். உலர் தீவனத்துக்கு மிகச்சிறந்தது. இதே மாதிரி இந்த உலர் தீவனத்துக்கு இப்போதைக்கு இருக்கிற ரகம் வந்து சோளப்பயிர் தான். இப்போ எல்லாமே என்ன பண்றாங்க, இந்த சோளப்பயிர் வந்து சீப் அண்ட் பெஸ்ட். சோளப்பயிர் ஒரு தடவை தான் கட்டிக்கிறோம், ஒரு தடவை போட்டு அறுத்து டிராக்டர் எடுத்து காய போட்டு போடுறாங்க. அப்புறம் கடலைக்கொடி யூஸ் பண்றாங்க ஆட்டுக்கு. அப்புறம் வந்து காராமணி, இதை மட்டும் தான் வந்து ஆட்டுக்கு வந்து யூஸ் பண்றாங்க கடலை உலர் தீவனம். அந்த மூணுமே வந்து ரொம்ப காஸ்ட்லி, அது மல்டி கட்டிங் கிடையாது. ஒரு தடவை அறுத்துட்டா முடிஞ்சு போச்சு. ஆனா இந்த ரகம்னு பாத்தீங்கன்னா அறுக்க அறுக்க வரும். ஓகேங்களா? மாசம் மாசம் நீங்க அறுத்து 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 நீங்க காய போட்டு உங்க பண்ணைக்கு தேவையான காஞ்ச தீவனத்தை நீங்களே ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து 100% கரெக்ட், நாங்களே டெஸ்ட் பண்ணிட்டோம். இது வந்து நம்ம ஊர் வெரைட்டி கிடையாது, வந்து பிரேசில் நாட்டு ரகம். ஓகேங்களா? இது வந்து இன்டர்நேஷனல் ப்ராடக்ட், நான் சொல்லி கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா இது வந்து இதோட இது பேர் சூப்பர் நோவா சார். இது என்ன ரகம்னு கேட்டா இது வந்து கினியா புல் தான். கினியா புல்லோட ஹைபிரிட் வெரைட்டி. நம்ம ஊர் கினியா புல் இருக்கு. கினியா புல் CO CG3 அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. இது கினியாவிலே வந்து சீக்கிரம் பூக்காது. நார்மலா நம்ம ஊர் கினியா வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் பூ பூத்துரும், வயலே பரவிடும். ஆனா இந்த கினியா வந்து சீக்கிரம் பூக்காது. அதாவது நவம்பர் டிசம்பர் தான் பூக்கும், பூ பூக்காது. அதே மாதிரி நிறைய அந்த கினியாவில நிறைய தூரம் அதிகமா ஈல்டு வரும், நிறைய காய வச்சு போட்டுக்கலாம். அதே முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் என்ன கேட்கறாங்க வந்து ஆடு வந்து நான் மேய்ச்சலுக்கு யூஸ் பண்ணுங்க, மேய்ச்சலுக்கு எது பெஸ்ட் சொல்லணும்னு கேட்கறாங்க. மேய்ச்சலுக்கு வந்து நார்மலா வந்து முக்கியமான கொல்கட்டை புல் யூஸ் பண்றாங்க. கொல்கட்டை புல்லு மேய்ச்சலுக்கு யூஸ் பண்றாங்க. அந்த கொல்கட்டை புல் வந்து ஹைட் கம்மியா தான் வரும், ஆனா வறட்சி தாங்கி வருது. அதே மாதிரி இதையும் வந்து நீங்க மேய்ச்சலுக்கு 100% நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்க வந்து நட்டு நீங்க ஃபர்ஸ்ட் கட்டிங் பண்ணி கையில எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நீங்க மேய்ச்சல் விட்டீங்கன்னா ஆட்டுக்கு மாட்டுக்கு ஆட்டு மாட்டு ரெண்டுமே நீங்க மேய்ச்சல் தயாரிக்கிறதுக்கு இந்த சூப்பர் நோவாசா தீவன புல்லு மிக அருமையா இருக்கும். ஸோ இது வந்து all in one, all in ஓகேங்களா? இப்போ நீங்க இந்த நேப்பியர் தட்டை பாத்தீங்க இல்லையா, நேப்பியர் தட்டை பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காய வச்சு போட முடியாது. அது வந்து காய வச்சு போட முடியாது. ரொம்ப வயசானவங்க அறுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும் அந்த நேப்பியர் தட்டையை. ஆனா இந்த தட்டை வந்து பாத்தீங்கன்னா அந்த நேப்பியர் தட்டை ஒரு தடவை அறுக்கிறதுக்குள்ள சூப்பர் நேப்பியர், கோஃபோர், கம்பு மக்காச்சோளம் இல்லையா, எல்லாம் வந்து ஒரு தடவை அறுக்கிறதுக்குள்ள இந்த சூப்பர் நோவாசாவை நீங்க 2 தடவை இல்லை அட்லீஸ்ட் 3 தடவை நீங்க அறுத்துடலாம். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் க்ரோத். இதோட முக்கியமா சில பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து சீக்கிரம் சீக்கிரம் வரணுங்க, நாங்க பண்ணையில வந்து சீக்கிரம் சீக்கிரம் வரணுங்க, அவங்க வந்து கண்டிப்பா சூப்பர் பாசா போடலாம். ஓகேங்களா? அதே மாதிரி எனக்கு வந்து காஞ்ச தீவனம் புல்லுன்னு சொல்லுங்க, சூப்பர் பாசா போடலாம். எங்க அம்மா, எங்க வீட்டுல வயசான அம்மா இருக்காங்க, அவங்களால வந்து பில்லை அறுத்து தூக்கிட்டு போய் ஆட்டுக்கு போட முடியல, அவங்களுக்கு வந்து ஏதாவது நல்ல புல்ல சொல்லுங்க அப்படின்னா சூப்பர் பாசா போடலாம். அப்புறம் என்ன கேக்குறாங்க, ஆட்டுக்கு வந்து இந்த நேப்பியர் தட்டெல்லாம் போட்டா தண்டு கழிச்சிருதுங்க, என்கிட்ட சாப்பிட்ற மிஷின் கிடையாது, ஏதாவது புல்லு இருந்தா சொல்லுங்க அப்படின்னா சூப்பர் பாசா போடலாம். அதே மாதிரி எங்க தென்னை மரம் இருக்குங்க, நிழல் இருக்குங்க, ரொம்ப 5 அடி கூட மரம் இருக்கு, ரொம்ப மரம் நெருக்கமா இருக்கு, ரொம்ப அடர்ந்து ரொம்ப டார்க் நல்லா இருக்கு, எந்த புல்லு நல்லா இருக்குன்னா சூப்பர் பாசா போடலாம்.
அதே மாதிரி மேய்ச்சல் தயாரிக்கிறீங்க. ஆட்டை வந்து எங்களுக்கு வந்து தீனி அறுத்து போற ஆள் கிடையாது, நான் வந்து மேய்ச்சலுக்கு ஆட்டை விடணும் அப்படின்னு நினைக்கிறேன், இந்த புல்லுங்க போடலாம், சூப்பர் பாசா போடலாம். அதே மாதிரி வந்து எனக்கு சரிங்க எதுவுமே இல்லை, என்னால தீவனத்தை அறுத்து போட முடியல, அறுத்து போட ஆள் இருக்காங்க, அறுக்கிறது இந்த 100 ஆடு 200 ஆடு இருக்கு, இந்த தீவனம் இருக்கிறது பெரிய வேலையா இருக்குது. மிஷின்ல இருக்கணுமா இந்த சூப்பர் நேப்பியர் கோஃபோலாம் மிஷின்ல இருக்க முடியல, பிரஷ் கட்ல இருக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு அப்படின்னு என்ன பண்ணலாம், இந்த சூப்பர் பாசா மிஷின்ல இருக்கலாம். மிஷின் தான் நம்ம ரீப்பர் மிஷின் இருக்கு பாத்தீங்களா, மிஷின்ல இருக்கலாம், டிராக்டர்லயும் இருக்கலாம். அதுதான் பியூட்டி. டிராக்டர்லயும் இருக்கலாம், இதுலயும் நார்மலா ரீப்பர் பிசிஎஸ் ரீப்பரோ மற்றபடி ரீப்பர்லாம் இருக்குல்ல, அந்த ரீப்பர்லயும் இருக்கலாம். ஸோ இது வந்து ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் இருக்கு, சீக்கிரம் சீக்கிரம் வரும். அதனால வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச புல்லு இந்த சூப்பர் பாசா தான். ரொம்ப அது எப்படி சொல்றேன்னா, அதான் முடியாதவங்க வந்து முடியாதவங்க மாடு மாடு வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க. இந்த பில்லு இருக்கிறது ரொம்ப பெரிய வேலையா இருக்கு, சூப்பர் பாசா எடுத்துக்கலாம். என்ன நிறைய பேர் வச்சிருக்காங்க, இந்த தீவனம் இருக்கிறது பெரிய வேலையா இருக்கு, மிஷின்ல தான் இருக்கணும், மிஷின்ல மற்ற புள்ள இருக்க முடியல, எப்படிங்க இருக்கிறது, இந்த புள்ள போடுங்க அறுத்து போடலாம். ஸோ எல்லாமே இருக்கலாம். என்னன்னா இது வந்து 3 அடி ஹைட்டு தான் வரும். ஓகேங்களா? இது எங்களுக்குலாம் செட் ஆகுது அப்படின்னா, நான் வந்து பாருங்களேன், இப்ப ஒரு கேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிறது ஒரு 5 சென்ட் 10 சென்ட் தான் இருக்கு, நான் ஒரு 10 மாடு வளர்க்கணுங்கிறது செட் ஆகாது. ஈல்டு அதிகமாக கொடுக்காது, அவ்வளவுதான். மற்றபடி வந்து ஈல்டு அதிகமாக சில பேர் கேட்பாங்க, அதிகமாக டன்னேஜ் வர மாதிரி தீவன புல்லு தாங்கன்னா இது சொல்ல மாட்டேன், ஏன்னா அதிகமாக டன்னேஜ் கொடுக்காது, இது அந்த ரகத்துல வராது. எதுக்காகனா உங்களுக்கு சீக்கிரம் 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 வளரும், வெயிட் கம்மி. இதை நெட்ல நீங்களே சர்ச் பண்ணி பாருங்க. கட் அண்ட் கேரி ஈஸி, ஈஸியா ரொம்ப ரொம்ப எளிமையா அறுத்து தூக்கிட்டு போய் ஆட்டு மாட்டுக்கு போறதுக்கு மிகச்சிறந்த தீவனம். இதோட எதுவுமே கிடையாது. அதுவே ஃபாஸ்டா வரும். பச்சையா போடலாம், காய்ச்சி போடலாம், சூப்பரும் பஸ்ஸா. இது நடவு முறை பார்த்தீங்கன்னா, இது எனக்கு நாட்கள் இது 1.5 அடிக்கு நடணும், இல்லைன்னா 1 அடிக்கு நடுங்க, 1 அடிக்கு நடுங்க, அகலம் வந்து 2 அடி விடுங்க. ஸோ 2க்கு 1 கேப்ல நீங்க நட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட்டிங் 70 நாள், இதுக்கப்புறம் நீங்க 25 நாளைக்கு ஒரு இருக்கலாம், 5 வருஷம் 10 வருஷம் கூட வரும் உங்களுக்கு சூப்பரும் பார்த்தா. நீங்க அடியோட கூட இருக்கலாம், இல்லை 1 இன்ச்சு விட்டு கூட இருக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பாசா ஒரு பெஸ்ட் வெரைட்டி. நீங்க பார்த்துட்டு சூப்பர் பாசா இப்போ நாங்கள் வந்து ஆட்டுக்கு அறுத்து வச்சிருக்கோம். சரிங்களா? பாருங்க, இப்போ இருக்கு பார்த்தீங்களா, இதை பார்த்தா வந்து பில்லு மாதிரியே தான் இருக்கும், பில்லு மாதிரியே தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம தீவன தட்டை மாதிரி இருக்கும் உங்களுக்கு. எவ்வளோ எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே பயிர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு சூப்பர் பார்த்தா. இந்த மாதிரி நீங்க ஒரு 2 அடி 3 அடி ஹைட்லேயே விட்டு அறுத்தீங்கன்னா அருமையா தீங்க, அருமையா காஞ்சிரும், அருமையா வரும். இதே மாதிரி நாங்கள் அறுத்து நாங்கள் என்ன பண்றோம், அறுத்து சாக்கையில கட்டி எடுத்து போய் ஆட்டு மாட்டுக்கு நாங்கள் போட்டுருவோம். நீங்க எப்படி நம்ம வரப்பு பில்லாம் அறுத்து இந்த மாதிரி சாக்கில் கட்டி தீட்டு போற பார்த்துருப்பீங்களா, அதே போல என்ன பண்றோம், இந்த மாதிரி சூப்பர் பசாவை அறுத்து சாக்கில் கட்டி பில்லு மாதிரி நீங்க எடுத்துட்டு போகலாம். எந்த பிரச்சனையும் கிடையாது உங்களுக்கு. வரும். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியுது உங்களுக்கு தட்டை எவ்வளோ சாஃப்டா இருக்கு, எவ்வளோ மென்மையா இருக்கு. அதாவது உங்களுக்கு என்னது பில்லு மாதிரியே தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனா தோகை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேப்பிய தட்டை மாதிரி இருக்கும் தோகை.
இது மிஷின்லயே எதுவுமே வெட்டி போட தேவையில்ல. அப்படியே நீங்க ஆட்டுக்கு போட்டோம்னா இது அருமையாக சாப்பிடும். இப்போ இதை அறுத்து விட்டோம் இல்லையா? இப்போ இந்த அறுத்த இடத்துல என்ன 20 நாள்லயே உங்களுக்கு வந்து இது இந்த ஹைட்டுக்கு வந்து. ஓகே, இதோட விதைக்கரணைகள் வந்து நாங்கள் நாத்தா தரோம். ஒரு நாற்று வந்து 2 ரூபா. மினிமம் வந்து 500க்கு மேலே வாங்கினா 2 ரூபா, கம்மியான 3 ரூபான்னு தரோம். உங்க ஊர் பேர் அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்புங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க. கால் பண்ணி எடுக்கலன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு அனுப்பிடுவோம். சப்போஸ் நாற்று வாங்கி உங்களுக்கு வந்து முளைக்கல அப்படின்னா கூட மறுபடியும் நாற்று அனுப்பிவிடாத, நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஓகேங்களா? நீங்க அந்த புல்லை வளர்க்கணும், நீங்க மொத்தம் வளர்த்து பயன்பெறணும். சப்போஸ் நீங்க வாங்கி முளைக்கல அப்படின்னா கால் பண்ணுங்க, தைரியமா கால் பண்ணுங்க. ஓகேங்களா? உங்க மறுபடியும் அனுப்பிவிடுவேன். வாட்ஸ்அப் தொடர்பு கொள்ளுங்க, எனி டைம் கால் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.